டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் வாசித்தல் பயிற்சி பதினோராவது வீடியோ. இந்த பாடத்தில் ஆங்கில எழுத்துக்கூட்டல்களை பார்க்க போகிறோம். ரெண்டு எழுத்துக்கள், மூன்று எழுத்துக்கள். அது மாத்திரம் இல்லை, அந்த எழுத்துக்கள் அடங்கிய வார்த்தைகளையும் பார்க்க போகிறோம். அந்த எழுத்துக்கள் என்ன உச்சரிப்பை கொடுக்கின்றன என்பதை பார்த்துட்டு அதே உச்சரிப்பை வார்த்தைகளில் உண்டாக்குவதை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த பாடத்தை நீங்கள் கவனமாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அதுக்கு லைக் கொடுங்க. நீங்கள் மறக்காமல் எங்களுக்கு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். அது மாதிரி இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்று சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இப்பொழுது பாடத்தை பார்க்கலாம். இந்த பக்கத்தை பாருங்கள். இதில் மேலே உள்ள கட்டம், அதில் வரிசையாக இருக்கா D A D E D I D O D U அதெல்லாம் இருக்கு இல்லையா? அதை எப்படி வாசிக்கிறோம் அல்லது அந்த எழுத்துக்கள் சேரும்போது என்ன உச்சரிப்பு உண்டாக்குது அதை நான் வாசிக்கிறேன். டா, டே, டி, டோ, டூ. அடுத்த கட்டம் மூன்று மூன்று எழுத்துக்களை அதோட அந்த ஆர் சேரும்போது என்ன உச்சரிப்பு வருது அதை நான் வாசித்து காட்ட போகிறேன். நீங்களும் சேர்ந்து சொல்லுங்கள். நான் சொல்லும்போது நீங்களும் திருப்பி சொல்லணும். எழுத்துக்கூட்டல்களாக இருந்தாலும் சரி, வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, நான் வாசிக்கும்போது நீங்களும் சேர்ந்து சொல்லுங்கள். Draw, tray, tree, draw, true. சரியா? இந்த டிஆர் என்ற எழுத்துக்கள் வந்த வார்த்தைகள் அதை நான் வாசிக்கிறேன். முதல் வரிசை ட்ரா, ட்ரீம், ட்ரெயின், ட்ரெஸ். அடுத்த வரிசை drone, drink, drag, dragon, drop, drawer, dry. அடுத்து உள்ள கட்டம் இது எஃப்ஏ எஃப்இ அது மாதிரி இருக்குது. அதை நான் வாசிக்கிறேன். ஃபா, ஃபே, ஃபி, ஃபோ, ஃபூ. அதுக்கு கீழே உள்ள கட்டம் இதில் ஆர் என்ற எழுத்தும் சேர்ந்துருக்குது. வாசிக்கிறேன். ஃப்ரா, ஃப்ரே, ஃப்ரீ, ஃப்ரோ, ஃப்ரூ. கீழே வார்த்தை உதாரணங்கள். இந்த எஃப் ஆர் இந்த ரெண்டு எழுத்துக்கள் சேர்ந்து வருகிற வார்த்தைகள். From, freezer, free, freedom. அடுத்த வரிசை frozen, frighten, friend, fruit, freak. இப்பொழுது இந்த பக்கத்தை பாருங்கள். இதில் மேலே உள்ள கட்டம், அதை நான் வாசிக்கிறேன். க, கே, கி, கோ, கு. அடுத்த கட்டம் கிரா, கிரே, கிரீ, குரோ, குரு. அடுத்து இந்த உச்சரிப்புள்ள வார்த்தைகள் ஜிஆர் என்ற எழுத்து சேர்ந்து அந்த வார்த்தைகள். Grade, great, grocery, grape. அடுத்த வரிசை கிராஸ், கிராண்ட், கிரீஸ், கிரவுண்ட். அடுத்த கட்டம் பா, பே, பி, போ, பூ. அதை அடுத்த கட்டம் பிரா, பிரே, ப்ரீ, ப்ரோ, ப்ரூ. கீழே வார்த்தை உதாரணங்கள். இந்த பிஆர் என்று வரக்கூடிய அந்த எழுத்துக்கள் வரக்கூடிய வார்த்தைகள். அதில் முதல் வரிசை பிராக்டிஸ், ப்ரூவ், ப்ரிவெண்ட், பிரைவேட். அடுத்த வரிசை பிரஸ், பிரைஸ், ப்ரைடு, ப்ராமிஸ். அடுத்த பக்கம் மேலே உள்ள கட்டம் டா, டே, டி, டோ, டூ. அடுத்த கட்டம் ட்ரா, ட்ரே, ட்ரீ, ட்ரோ, ட்ரூ. அதற்கு கீழே வார்த்தை உதாரணங்கள். இந்த டிஆர் என்ற எழுத்துக்கள் சேர்ந்து வரும் வார்த்தைகள். முதல் வரிசை ட்ரக், ட்ரை, ட்ரஸ்ட், ட்ரே, ட்ரீ. இரண்டாம் வரிசை Trail, train, track, traffic, trade, trash, travel, treat. இப்பொழுது அடுத்த பக்கம் மேலே உள்ள கட்டம் சா, சே, சி, சோ, சு. அடுத்த கட்டம் ஸ்கா, ஸ்கே, ஸ்கி, ஸ்கோ, ஸ்கூ. இப்போ இந்த எஸ் சி இந்த எழுத்துக்கள் சேர்ந்து வரும் வார்த்தைகள். முதல் வரிசை school, scale, score, scar, scare. அடுத்த வரிசையில் கொஞ்சம் உச்சரிப்பு வித்தியாசப்படுது, கொஞ்சம் மாறுபடுது. சரியா? இதுக்கு முன்னாடி ஸ்க்கு அப்படின்னு உச்சரிப்பு வந்தது. எஸ்ஸுக்கும் அந்த சிக்கும் சேர்ந்து இஸ்கு அப்படின்னு உச்சரிப்பு வந்தது. இந்த ரெண்டாவது வரிசை வெறும் இஸ்ஸுன்ற உச்சரிப்பு தான் வரும். நான் வாசிக்கிறேன். அதாவது அந்த எஸ்சிஇஎன்டி என்ற வார்த்தை இருக்கு இல்லையா, அதிலிருந்து சென்ட், சயின்ஸ், சீனரி, சிசர்ஸ். அடுத்த கட்டம் பாருங்க. சா, சே, சி, சோ, சு. அதை அடுத்த கட்டம் ஷா, ஷே, she, show, shoe. இப்போது இந்த இரண்டு எழுத்துக்கள் சேர்ந்து வரும் வார்த்தைகள் எஸ் ஹெச் அது ரெண்டும் சேர்றது. முதல் வரிசை she, shed, shake, share, shine. இரண்டாம் வரிசை இங்கே வந்து வார்த்தைகளுடைய கடைசியில் அந்த எழுத்துக்கள் வந்திருக்கு. Bush, rush, cash, fish, lash, flash, dish, crush.
இப்போது இந்த பக்கத்தை பாருங்கள். இதில் மேலே உள்ள கட்டம் சா, சே, சி, சோ, சு. அடுத்த கட்டம் ஸ்கா, ஸ்கே, ஸ்கி, ஸ்கோ, ஸ்கூ. இங்கே எஸ்கே இந்த எழுத்துக்கள் சேர்ந்து வரும் வார்த்தைகள். முதல் வரிசை skate, skill, skin, sketch, sky, ask, mask. அடுத்துள்ள கட்டம் சா, சே, சி, சோ, சு. அடுத்த கட்டம் ஸ்மா, ஸ்மே, ஸ்மி, ஸ்மோ, ஸ்மூ. அந்த எஸ் எம் இந்த இரண்டு எழுத்துக்கள் சேர்ந்து வரும் வார்த்தைகள். Small, smart, smear, smash, smell, smile. இந்த வீடியோவில் இவ்வளவு வார்த்தைகள் தான். இதை நீங்கள் நன்றாக பயிற்சி செய்யுங்கள். உங்களுடைய மனதில் பதியவில்லை என்று சொன்னால் மீண்டும் இரண்டாவது முறை, மூன்றாவது முறை இதை போட்டு பயிற்சி செய்யுங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லுவதை நீங்களும் சொல்லுங்கள். அடுத்தது ஒரு நோட்டு புத்தகம் போட்டு இந்த வார்த்தைகளை எழுதி வைத்து நீங்கள் அதை வாசித்து பாருங்கள். சரியாக வாசிக்கிறீங்களான்னு நீங்களே செக் பண்ணி பாருங்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.